ஆட்டு இடையனான தாவீது ராஜாவாக உயர்ந்த கதை. முன்னாட்களிலே இஸ்ரவேல் நாட்டில் சவுல்னு ஒரு ராஜா இருந்தார். ஆனா அவர் கடவுள் சொன்னபடி நடக்கல. அதனால கடவுளுக்கு அவர் மேல கோபம் வந்துச்சு. இந்த ராஜா எனக்கு பிடிக்கல, நான் வேற ஒரு ராஜாவை தேர்ந்தெடுப்பேன்னு கடவுள் முடிவு செஞ்சார். கடவுள் சாமுவேல்னு ஒரு பெரிய தீர்க்கதரிசி கிட்ட, நீ பெத்லகேம் போ, அங்கே ஈசாயின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு நிறைய பசங்க, அவங்கள ஒருத்தனை நான் ராஜாவா தேர்ந்தெடுத்திருக்கேன்னு சொன்னார். சாமுவேல் ஈசாய் வீட்டுக்கு போனார். ஈசாய் தன்னோட பசங்களெல்லாம் வரிசையா கூட்டிட்டு வந்தாரு. எல்லாரும் நல்ல உயரமாகவும் பலசாலியாகவும் இருந்தாங்க. எலியாபுன்னு ஒரு பையனை பார்த்ததும் கண்டிப்பா இவன் தான் ராஜான்னு சாமுவேல் நினைச்சாரு. ஆனா கடவுள் சாமுவேல் கிட்ட, இவன் முகத்தையும் இவன் உயரத்தையும் பார்க்காத, மனுஷங்க வெளியில பார்க்குற மாதிரி நான் பார்க்க மாட்டேன், மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான், ஆனா நான் ஒருத்தனோட மனசை பார்ப்பேன்னு சொன்னார். ஈசாய் தன்னோட ஏழு பசங்களையும் காமிச்சாரு. ஆனா கடவுள் ஒருத்தனையும் தேர்ந்தெடுக்கல. அப்ப சாமுவேல், வேற யாரும் இல்லையான்னு கேட்டாரு. ஈசாய், இன்னும் ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன் பேரு தாவீது, அவன் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கான்னு சொன்னார். சாமுவேல், உடனே அவனை வர சொல்லு, அவன் வர்ற வரைக்கும் நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம்னு சொன்னார். தாவீது வந்தான். அவன் பார்க்க சிவப்பாவும் அழகான கண்களோடும் நல்ல ரூபத்தோடும் இருந்தான். உடனே கடவுள் சாமுவேல் கிட்ட, இவன் தான் அவன், எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னார். அபிஷேகம்னா தலையில எண்ணெய் ஊத்தி கடவுள் தேர்ந்தெடுத்தார்னு ஒரு அடையாளம் காட்டுறது. சாமுவேல் தாவீது தலையில எண்ணெய் ஊத்தி அவனை ராஜாவா அபிஷேகம் பண்ணினார். அன்னையிலிருந்து கடவுளோட ஆவி தாவீது மேல பலமா வந்துச்சு. ராஜா சவுலை விட்டு நல்ல ஆவி போனதுனால ஒரு கெட்ட ஆவி வந்து அவனை கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அவன் மனசு குழம்பி பயந்து கோபமா பேசினான். அப்போ சவுலோட ஆட்கள், ஒருத்தன் வீணை வாசிச்சா ராஜாக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், யாராவது நல்லா வாசிப்பவங்களை தேடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ தாவீது பத்தி கேள்விப்பட்டாங்க. அவன் வீணை நல்லா வாசிப்பான், பலசாலி, அழகா இருப்பான், கடவுள் அவனோட இருக்காருன்னு கேள்விப்பட்டு அவனை சவுலோட அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. தாவீது வீணை வாசிக்கும் போதெல்லாம் சவுல் மனசு அமைதியாச்சு. கெட்ட ஆவி அவனை விட்டு போயிடும். தாவீது சவுல் ராஜாவுக்கு பிரியமானவனானான். இஸ்ரவேல் மக்களுக்கும் பெலிஸ்தியர்னு ஒரு கூட்டம் மக்களுக்கும் சண்டை வந்துச்சு. பெலிஸ்தியர் பக்கம் கோலியாத்னு ஒரு பெரிய ராட்சசன் இருந்தான். அவன் ஆறு அடிக்கு மேல உயரம். அவன் ஒரே ஆளா இஸ்ரவேல் வீரர்களை பார்த்து, ஒருத்தனை அனுப்புங்க, அவன் என் கூட சண்டை போடட்டும் இன்னும் சவால் விட்டு சண்டைக்கு கூப்பிட்டான். இஸ்ரவேல் வீரர்களும் ராஜா சவுலும் அவனை பார்த்து பயந்து நடுங்குனாங்க. தாவீது தன்னோட அண்ணன்களை பார்க்கவும் அவங்களுக்கு உணவு கொண்டு போகவும் அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு வந்தான். கோலியாத் சவால் விடுறதை கேட்டதும் தாவீதுக்கு கோபம் வந்துச்சு. கடவுளோட படைக்கு முன்னாடி இந்த ராட்சசன் எப்படி பேசுவான் கேட்டான். சவுல் ராஜா தாவீதை கூப்பிட்டு, நீ சின்ன பையன், அவன் பெரிய போர் வீரன், உன்னால அவன் கூட சண்டை போட முடியாதுன்னு சொன்னாரு. தாவீது, ராஜா, நான் ஆடுகளை மேய்க்கும் போது சிங்கம் வந்தாலும் கரடி வந்தாலும் அதை பிடிச்சி கொன்னுட்டு ஆடுகளை காப்பாத்துவேன். அந்த சிங்கம் கரடி கையிலிருந்து என்னை காப்பாத்தின கடவுள் இந்த ராட்சசன் கையிலிருந்தும் என்னை காப்பாத்துவார்னு நம்பிக்கையோட சொன்னான். சவுல், சரி போ, கடவுள் உன்னோட இருப்பார்னு சொன்னாரு. தாவீது ராஜா உடையெல்லாம் போடல. அவன் தன்னோட ஆட்டு இடையன் கோலத்திலேயே ஒரு கவனையும் ஆத்துல இருந்து எடுத்த அஞ்சு வளவளப்பான கற்களையும் எடுத்துக்கிட்டு கோலியாத்தை நோக்கி போனான்.
கோலியாத் தாவீதை பார்த்து சிரிச்சான். தாவீது, நீ வாளோடும் ஈட்டியோடும் என்கிட்ட வர்ற, ஆனா நான் கடவுளோட பேர்ல வர்றேன். இன்னைக்கு கடவுள் உன்னை என் கையில கொடுப்பார். நான் உன்னை கொன்னு உன் தலையை எடுத்து போடுவேன். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு கடவுள் இருக்காருன்னு தெரியும்னு சொன்னான். தாவீது தன்னோட பையிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவன்ல வச்சு கோலியாத்தோட நெற்றியில எரிஞ்சான். கல் நெத்திக்குள்ள போனதும் கோலியாத் முகங்குப்புற விழுந்தான். தாவீது ஓடிப்போய் கோலியாத்தோட வாளை எடுத்து அவனை கொன்னு தலையை வெட்டினான். பெலிஸ்தியர்கள் தங்கள் வீரன் செத்ததைக் கண்டு பயந்து ஓடிப்போனாங்க. இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் தாவீதை ஒரு பெரிய வீரனா கொண்டாடினாங்க. கோலியாத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தாவீது இஸ்ரவேல் முழுவதும் பெரிய பேர் வாங்கினான். மக்கள் சவுல் ஆயிரக்கணக்கானவர்களை கொன்றான், ஆனா தாவீது பத்தாயிரக்கணக்கானவர்களை கொன்றான்னு பாட்டு பாடினாங்க. இந்த புகழை பார்த்ததும் சவுல் ராஜாக்கு பொறாமை வந்துச்சு. இவன் என் ராஜா பதவியை கைப்பற்ற வந்துட்டானோ இன்னும் நினைச்சான். அன்னைக்கு இருந்து சவுல் தாவீதை சந்தேகமா பார்க்க ஆரம்பிச்சான். சவுல் ராஜா பல தடவை தன் கையில் இருந்த ஈட்டியை எரிஞ்சு தாவீதை கொல்ல பார்த்தான். ஆனா கடவுளோட அருளால தாவீது தப்பிச்சிட்டான். சவுலோட மகன் யோனாதான் தாவீதோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தான். அவன் அப்பா கொலை செய்ய பார்க்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு பல தடவை தாவீதை காப்பாத்தினான். சவுலோட பொறாமை வெறியா மாறிச்சு. அவன் தாவீதை கொல்ல தன்னோட படைகளை அனுப்பி இஸ்ரவேல் முழுவதும் அவனை தேடி ஓடவிட்டான். தாவீது தன் குடும்பத்தோடவும் சில நண்பர்களோடவும் காடுகளையும் குகைகளிலையும் ஒளிஞ்சு வாழ ஆரம்பிச்சான். ஒரு தடவை தாவீது ஒரு குகையில ஒளிஞ்சிருந்தான். சவுல் ராஜா அந்த குகைக்குள்ள வந்தார். தாவீதுக்கு சவுலை கொல்ல நல்ல வாய்ப்பு கிடைச்சது. ஆனா தாவீது கடவுள் அபிஷேகம் பண்ணின ராஜாவை கொல்ல மாட்டேன்னு சொல்லி சவுலோட மேலங்கியோட ஓரத்தை மட்டும் வெட்டிட்டு அவனை கொல்லாம விட்டுட்டான். இன்னொரு தடவை சவுல் ராஜா தன்னோட படை வீரர்களோட தூங்கிட்டு இருந்தார். தாவீது அங்கே போய் சவுலோட தலைமாட்டில் இருந்த ஈட்டியையும் தண்ணி பாட்டிலையும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் சவுலை கொல்லாம விட்டுட்டான். இந்த விஷயங்கள் தாவீதோட நல்ல மனசையும் கடவுள் மேல இருந்த மரியாதையையும் காட்டுச்சு. ஆனாலும் சவுல் மாறல. சவுல் ராஜாவும் அவர் மூணு பசங்களும் ஒரு சண்டையில இறந்து போனாங்க. இந்த செய்தி தாவீதுக்கு கேட்டதும் அவன் ரொம்ப அழுதான். தன்னோட நண்பன் யோனாதானுக்காகவும் சவுல் ராஜாவுக்காகவும் அழகா ஒரு பாட்டு எழுதினான். அப்புறமா கடவுள் சொன்னபடி தாவீது யூதான்னு ஒரு இடத்துக்கு போனான். அங்கே யூதா மக்கள் அவனை ராஜாவா ஏத்துக்கிட்டாங்க. ஏழு வருஷங்கள் அங்கிருந்து ஆட்சி செஞ்சான். அப்புறம் இஸ்ரவேல் நாட்டோட எல்லா மக்களும் தாவீதை ராஜாவா ஏத்துக்கிட்டாங்க. தாவீது முப்பது வயசுல ராஜாவாகி மொத்தம் நாற்பது வருஷம் ஆட்சி செஞ்சான். தாவீது எருசலேம்னு ஒரு ஊரை தன்னோட தலைநகரா ஆக்கினான். அந்த ஊரை தாவீது நகரம்னு சொன்னாங்க. அப்புறம் கடவுளோட பெட்டி, பரிசுத்தமான பெட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்தான். கடவுள் மேல இருந்த பாசத்துல ஆடியும் பாடியும் பெட்டியை உள்ள கொண்டு வந்தான். தாவீது நல்ல ராஜாவா இருந்தாலும் அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய தவறு செஞ்சான். ஒரு நாள் அவன் அரண்மனை மாடியில நடந்துட்டு இருக்கும்போது பாட்ஷேபான்னு ஒரு அழகான பொண்ணு குளிச்சுட்டு இருக்கிறத பார்த்தான். அவள் ஊரியான்னு ஒருத்தனோட மனைவி. தாவீது அவளை கூப்பிட்டு அவளோட தப்பு செஞ்சான். அவள் கர்ப்பமா ஆனாள். தாவீது தன்னோட தப்பை மறைக்க நினைச்சான். ஊரியா போர்ல இருக்கிறதால அவனை முன்னுக்கு நிப்பாட்டி சாகடிக்கணும்னு யோவாபுன்னு ஒரு போர் தளபதி கிட்ட கடிதம் எழுதினான். ஊரியா போர்ல செத்து போனான். அப்புறம் தாவீது பாட்ஷேபாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஆனா கடவுளுக்கு இது சுத்தமா பிடிக்கல. கடவுள் நாத்தானுங்கிற தீர்க்கதரிசியை தாவீது கிட்ட அனுப்பி ஒரு கதை சொல்ல சொன்னாரு. ஒரு பணக்காரன் கிட்ட நிறைய ஆடுகள் இருந்துச்சு. ஒரு ஏழை கிட்ட ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் இருந்துச்சு. ஒரு விருந்தாளி வந்தப்போ பணக்காரன் தன்னோட ஆடுகளை விடாம ஏழையோட ஆட்டுக்குட்டியை எடுத்து சமைச்சு போட்டான்னு நாத்தான் சொன்னாரு. இந்த கதையை கேட்டதும் தாவீது கோபமாகி, இப்படி செஞ்சவன் சாகணும்னு சொன்னான். உடனே நாத்தான், நீதான் அந்த மனுஷன் தாவீதுக்கு காட்டி கொடுத்தார். கடவுள் தாவீதுக்கு செஞ்ச நன்மைகளை எல்லாம் சொல்லி அவனோட தப்ப புரிய வச்சாரு. தாவீது அழுது, நான் கடவுளுக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டேன்னு ஒத்துக்கிட்டான். அவன் உண்மையா வருத்தப்பட்டான். கடவுள் அவனை மன்னிச்சார். ஆனா உன் குடும்பத்துல நிறைய கஷ்டங்கள் வரும், உனக்கு பிறந்த குழந்தை செத்து போகும்னு சொன்னாரு. சொன்னது போலவே அந்த குழந்தை செத்து போச்சு. அப்புறமும் அவன் குடும்பத்துல நிறைய சண்டைகள் சண்டைகள் வந்துச்சு. அப்சலோம்னு தாவீதுக்கு ஒரு அழகான மகன் இருந்தான். அவன் ரொம்ப நாள் ராஜாவாக ஆகணும்னு திட்டம் போட்டான். மக்களை தன் பக்கம் இழுத்துக்கிட்டு அப்பனுக்கு எதிராக ராஜாவா ஆகணும்னு பார்த்தான். இதை பார்த்த தாவீது தன்னோட உயிருக்கு பயந்து மக்களை காப்பாத்த எருசலேமை விட்டு ஓடிப்போனான். கடைசியில அப்சலோமோட படைக்கும் தாவீதோட படைக்கும் சண்டை வந்துச்சு. அப்சலோம் செத்து போனான். தன் மகன் இறந்தான் கேட்டதும் தாவீது ரொம்ப அழுது, என் மகனே அப்சலோமே, நான் உனக்கு பதிலா செத்திருக்க கூடாதான்னு கதறினான். அப்சலோம் செத்ததுக்கு அப்புறம் தாவீது மறுபடியும் எருசலேமுக்கு திரும்பி ராஜாவானான். அவன் வயசானதுக்கு அப்புறம் தன்னோட மகனான சாலமோனை அடுத்த ராஜாவா ஆக்குனான். தாவீது சுமார் எழுபது வயசுல செத்து போனான். அவன் மொத்தம் நாற்பது வருஷம் ராஜாவா ஆட்சி செஞ்சான். தாவீது ஒரு சாதாரண ஆட்டிடையனா இருந்து பெரிய ராஜாவா உயர்ந்தான். அவன் கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சான். பெரிய தப்பு செஞ்சாலும் உடனே வருத்தப்பட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டான். அவன் எழுதின பாட்டுகள், சங்கீதங்கள் பைபிள்ல இருக்கு. இன்னைக்கும் நிறைய பேர் அதை படிச்சு ஆறுதல் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. தாவீது கடவுளோட மனசுக்கு பிடிச்ச ஒரு மனுஷன்னு பேர் வாங்கினான். அவன் வாழ்க்கையில தப்பு செஞ்சாலும் அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு கடவுளோட மன்னிப்பை பெற்று ஒரு நல்ல ராஜாவா வாழ்ந்து காட்டினான்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற மேலும் பைபிள் கதைகளை பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து பாருங்கள். Thank you. Amen. அல்லேலுயா.